வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு பெரியவர் சந்நிதியில். இந்த கதையை எழுதியவர் உமாச்சந்திரன் அவர்கள். சார், நீங்க இறங்க வேண்டிய இடம் இதுதான். அதோ தெரியுது பாருங்க, அதுதான் எஸ்டேட் பங்களா. கார் பாதை ரொம்ப சுத்து, குறுக்கு வழியே நடந்தா 5 நிமிஷத்துல போயிடலாம். கண்டக்டருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு கைப்பெட்டியுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினார் சுந்தரேசன். அவருடன் கூடவே அகிலாவும் மாலாவும் இறங்கினார்கள். கம்பெனி உடைகளும் போர்வைகளும் அடங்கிய பிளாஸ்டிக் பிரயாண பை ஒவ்வொருவர் கையிலும் இருந்தது. கண்டக்டர் காட்டின குறுக்கு வழி ரொம்ப செங்குத்தாக தெரிகிறதே, நல்ல வேளை ஹோல்டாலை எடுத்து வராமல் தப்பினோம் என்றாள் அகிலா. இப்படி இருக்கும்னு எதிர்பார்த்ததுதான் ஹோல்டால் வேண்டாம் என்று சொன்னேன். இங்கே தங்கப்போவது இன்னைக்கு ஒரு நாள் தானே, இதுக்கு மேல என்ன தேவை இருக்க போகிறது என்றார் சுந்தரேசன். கார் பாதை வழியாகவே நடக்கலாமே அப்பா, இந்த குறுக்கு வழியில கையில சுமையையும் தூக்கிக்கிட்டு ஏற முடியும்னு தோணல என்றாள் மாலா. மாலா சொல்றது சரிதான், கார் பாதை சுத்தானாலும் சிரமம் இல்லாம வேடிக்கையாக நடந்து போயிட முடியும் என்று ஆமோதித்தாள் அகிலா. அதிக ஏற்றமில்லாமல் வளைந்து வளைந்து சென்ற கார் பாதை வழியே நடக்க ஆரம்பித்தனர் மூவரும். சில நிமிஷங்கள் தான் நடந்திருப்பார்கள். அதற்குள் எதிர் திசையிலிருந்து கீழிறங்கி வந்த கார் ஒன்று அவர்கள் அருகே வந்து நின்றது. அதை ஓட்டி வந்த வாலிபன் தலையை நீட்டி எட்டி பார்த்தான். பங்களாவுக்கு தானே போகணும், ஏறிக்குங்க, நான் கொண்டு போய் விடுறேன். நாங்க இப்படியே நடந்து போயிடுறோம், உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்றார் சுந்தரேசன். சிரமமா? உங்களை அழைத்து போகத்தான் வந்திருக்கிறேன். நீங்கள் பஸ்ல இருந்து இறங்குவதை பார்த்ததும் அப்பா தான் என்னை அனுப்பி வைத்தார். மூவரும் காரில் அமர்ந்ததும் வாலிபன் காரை திருப்பிக் கொண்டு மேல் நோக்கி விரைந்தான். வழியில் அவனிடம் பேச்சு கொடுத்து அவனை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம் என்று சுந்தரேசன் நினைப்பதற்குள்ளேயே கார் பங்களாவின் போர்டிகோவில் வந்து நின்றது. நடுத்தர வயதுடைய கம்பீரமான தோற்றம் கொண்ட ஒரு கணவான் உள்ளிருந்து பரபரப்புடன் வந்து அவர்களை வரவேற்றார். மூவரும் காரில் இருந்து இறங்கியதும் அவர் அந்த வாலிபனை பார்த்து கூறினார், ரமணி, தாத்தாவிடம் போய் தகவல் சொல்லு, இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று. வாலிபனுடைய திகைப்பை புரிந்து கொண்டு சுந்தரேசன் சிரித்தார். நான் பெரியோருடைய பழைய மாணவன், பெயர் சுந்தரேசன். இப்போது துர்காபூரில் இன்ஜினியராக இருக்கிறேன் என்று தம்மை அறிமுகம் செய்து கொண்டார். தாத்தாவுக்கு தகவல் தெரிவிப்பதற்காக வாலிபன் மாடிப்படி வழியே விரைந்து சென்றான். எல்லோரும் ஹாலுக்கு சென்று ஆசனங்களில் அமர்ந்ததும் சுந்தரேசன் கூறினார், பெரியவருக்கு சதாபிஷேகம் நடக்கப் போவதாக நீங்கள் பத்திரிகையில் கொடுத்திருந்த விளம்பரத்தை பார்த்தேன். கட்டாயம் அதில் பங்கெடுத்து கொண்டு பெரியவருடைய ஆசியை பெற வேண்டும் என்று குடும்பத்துடன் புறப்பட்டு வந்தேன்.
அப்பாவிடம் பக்தியும் அன்பும் கொண்ட உங்களை போன்றவர்களுக்கு எப்படி தகவல் கொடுப்பதென்று புரியாமல் தான் பத்திரிகையில் விளம்பரம் செய்தேன். நீங்கள் வருவதை பற்றி முன்னமே எழுதியிருந்தால் ஊட்டி ரயில் நிலையத்துக்கே காரை அனுப்பி உங்களை அழைத்து வர சொல்லியிருப்பேன். நீங்கள் பஸ்ஸில் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. பஸ்ஸில் வருவது சிரமமா இல்லை, அதுவும் ஒரு விதத்தில் இன்பமாகத்தான் இருந்தது என்றார் சுந்தரேசன். அப்போது மாடிப்படி வழியே பெரியவர் இறங்கி வருவதை பார்த்ததும் எல்லோரும் எழுந்திருந்து நின்றனர். பேரனுடைய தோளில் கையை வைத்து பிடித்து கொண்டு மெதுவாக இறங்கி வந்து கொண்டிருந்தார் அவர். பழுத்த பழமான அவருடைய தோற்றத்தை பார்த்து சுந்தரேசனின் நெஞ்சம் தழுதழுத்து நின்றது. அவர் அருகில் வந்ததும் சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து அவருக்கு நமஸ்காரம் செய்தார். அவரை பின்பற்றி அகிலாவும் மாலாவும் பெரியவரை நமஸ்கரித்தனர். பெரியவர் வாய் நிறைய அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தவாறே தம் கண்களை துடைத்து கொண்டார். இந்த சதாபிஷேக ஆடம்பரமெல்லாம் எனக்கொன்றும் தேவையில்லை என்றுதான் நான் கணேசனிடம் சொன்னேன். ஆனால் அவன் தன் போக்குப்படி பிடிவாதமாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்தது எவ்வளவு நல்லதா போயிற்று. இல்லாவிட்டால் நீ துர்காப்பூரிலிருந்து இவ்வளவு தூரம் என்னை பார்க்க வந்திருப்பாயா, அதுவும் குடும்பத்துடன் என்று சிரித்தவாறே அவர் சோஃபாவில் அமர்ந்ததும் மற்ற எல்லோரும் உட்கார்ந்து கொண்டனர். ரமணி மட்டும் தாத்தாவுக்கு பின்னே நின்று கொண்டிருந்தான். கணேசா, சுந்தரேசனை சாதாரணமாக நினைக்காதே. நான் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய 30 வருடங்களில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் என் நிழலில் தங்கி படித்திருக்கிறார்கள். ஆனால் அவ்வளவு பேரிலும் சுந்தரேசனை போல் என் மனதில் நிலைத்துவிட்ட மாணவன் மிகவும் அபூர்வம் என்று கூறிய பெரியவர் சுந்தரேசன் பக்கம் திரும்பி, ஆமா சுந்தரேசா, அந்த காலத்தில் முன்னுக்கு வர வேண்டும் என்று நீ துடித்த துடிப்பையும் உன் உழைப்பையும் விடாமுயற்சியையும் நான் அடிக்கடி நினைத்து பார்த்து கொள்வதுண்டு. உன் சுய முயற்சியாலேயே இவ்வளவு நல்ல நிலைமைக்கு நீ வந்திருப்பதை பற்றி நான் பெருமைப்படுகிறேன் என்றார். எல்லாம் தங்கள் ஆசிர்வாதம்தான் என்றார் சுந்தரேசன் அடக்கமாக. உள்ளே இருந்து சமையல்காரன் எல்லோருக்கும் காஃபி எடுத்து கொண்டு வந்து வைத்தான். காஃபியை பருகியவாறே சுந்தரேசனின் குடும்ப க்ஷேமங்களை பற்றி விசாரித்தார் பெரியவர். மாலா ஒரே பெண்தான் எங்களுக்கு. BSc படித்திருக்கிறாள். அதற்கு மேலும் படிக்க வேண்டும் என்ற ஆசைதான் அவளுக்கு. ஆனால் காலாகாலத்தில் அவளை மன வாழ்க்கையில் ஈடுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சரியான வரனாக அமையவில்லை என்றார். ஏன், நம்ம ரமணிக்கு கூட பொருத்தமான வயசுதான். MBBS pass செய்திருக்கிறான். சீக்கிரமே ஊட்டியில் டாக்டராக பிராக்டிஸ் ஆரம்பிக்கப் போகிறான். வரன்கள் லிஸ்டில் அவனையும் சேர்த்து கொள்ளலாமே என்றார் பெரியவர் சிரித்துக்கொண்டே. ரமணி மாலாவை நேருக்கு நேர் பார்த்தான். அவள் முகம் சிவந்தது. தாத்தாவின் யோசனை இருவருக்குமே மகிழ்ச்சி அளித்ததென்பதற்கு அவர்கள் முகங்களில் மலர்ந்த புன்னகை சான்று கூறியது. வாசலில் சைக்கிள் மணி ஒலித்தது. அதைத் தொடர்ந்து சார் தந்தி என்ற குரல் கேட்டது. ரமணி ஓடி சென்று தந்தியை வாங்கி வந்து கணேசனிடம் கொடுத்தான். அதை பிரித்து படித்த கணேசன் அதில் அடங்கியிருந்த செய்தியை பெரியவருக்கு விளக்கினார்.
ஜெகநாதன் என்பவர் தந்தி கொடுத்திருக்கிறாரு. சதாபிஷேக விழாவில் அவரும் கலந்து கொள்ள வரப்போகிறாராம். ஜெகநாதனா? எந்த ஜெகநாதன்? வி ஜெகநாதனா ஆர் ஜெகநாதனா என்று மண்டையை சொரிந்தவாறு யோசனையில் ஆழ்ந்தார் பெரியவர். தந்தியில எதுவும் போடல, வெறும் ஜெகநாதன் என்ற கையெழுத்துடன் தான் தந்தி பம்பாயிலிருந்து அடிக்கப்பட்டிருக்கிறது. சட்டென்று நினைவுக்கு வந்தவர் போல் பெரியவர் நிமிர்ந்து உட்கார்ந்தார். பம்பாயிலிருந்தா? சரி சரி, இப்போது புரிகிறது. கே ஜெகநாதன் தான் தந்தியை கொடுத்திருக்க வேண்டும் என்று கூறியவர் சுந்தரேசன் பக்கம் திரும்பி, சுந்தரேசன், கே ஜெகநாதனை உனக்கு நினைவிருக்கிறது இல்லையா என்று கேட்டார். நினைவிருக்கிறது என்றார் சுந்தரேசன் தெம்பில்லாமல். அவர் முகம் சட்டென்று உற்சாகமில்லாமல் போய்விட்டது. பெரியவர் தம் போக்கில் பேசி கொண்டு போனார். அந்த நாளில் சுந்தரேசனும் ஜெகநாதனும் எப்படி உயிருக்கு உயிரான பழகி வந்தார்கள் தெரியுமா? தனித்தனியே அவர்களை பார்க்கவே முடியாது. ஏன் சுந்தரேசன், அதே நட்பு அப்புறமும் நீடித்திருக்க வேண்டுமே? அடிக்கடி ஒருவரை ஒருவர் சந்திக்கும் வாய்ப்புகள் நேர்ந்திருக்கும் இல்லையா? ஓ, நேராமல் என்ன என்றார் சுந்தரேசன் சாதாரணமாக. ரமணி, காரை எடுத்துக்கொண்டு ஊட்டி ஸ்டேஷனுக்கே போய் ஜெகநாதனை அழைத்து கொண்டு வந்துவிடு என்றார் பெரியவர். பங்களாவில் அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றதும் சுந்தரேசன் ஒரு பெருமூச்சுடன் கூறினார். ஜெகநாதன் வருவான் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்தால் வரட்டுமே, நமக்கென்ன? மறுபடியும் அவன் முகத்துல விழிப்பதில்லை என்று சபதம் செய்து கொண்டிருந்தேன். இப்போது இவ்வளவு நெருக்கத்தில் அவனை சந்தித்தால் நான் எப்படி மாறுவேனோ எனக்கு தெரியாது. ஒரு நல்ல காரியத்துக்காக வந்த இடத்துல வீண் ரசாபாசம் நேர்ந்து விடக்கூடாதே என்று பயப்படுறேன். நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? மிஞ்சி போனா நாளை ஒரு பொழுது அவர் இருக்கும் பக்கம் திரும்பி பாராமலே இருந்து விடுங்களேன் என்றாள். ஆனால் பெரியவர் எதிரில் அப்படி இருந்துவிட முடியாதே. என்னையும் அந்த துரோகியையும் பற்றி அவர் கூறியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? பள்ளி நாட்களில் வெள்ளை மனதுடன் நான் அவனுடன் உறவாடியதை பற்றியே பெரியவர் இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் காணல் நீராக கரைந்து போய்விட்டதென்று அவருக்கு எப்படி தெரியும்? ஜெகநாதன் அப்படி ஒரு விஷப்பூச்சியாக தலையெடுப்பான் என்று நானே எதிர்பார்க்கவில்லையே. நீங்க ஏன் அதை பத்தி எல்லாம் நினைத்து அனாவசியமா மனசு குழப்பிக் கொள்றீங்க? அவர் வரும் சமயத்துல உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லாவிட்டால் இப்போதே கூட பெரியவரிடம் ஏதாவது சாக்கு சொல்லிவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு விடலாம். வந்த காரியத்தை முடிக்காமலே ஏன்? பெரியவரை பார்த்து வணக்கம் தெரிவித்தாயிற்று. நாளைக்கு இருந்தால் தானே. சதாபிஷேக காணிக்கையை பெரியவரிடம் இன்றே செலுத்திவிட்டால் வந்த காரியம் முடிந்த மாதிரிதான். அந்த துரோகிக்கு பயந்து கொண்டு ஓட சொல்றியா? நான் அப்படி சொல்லவில்லை. வேண்டாததை நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாமல் சந்தோஷமா இருங்க என்று தான் சொல்கிறேன் என்றாள் அகிலா.
உண்மையில் ஜெகநாதன் வரும் சமயம் அங்கு இருந்து அவனை நேருக்கு நேர் சந்திக்கும் வேதனையை விட அங்கிருந்து ஓடிவிடுவதே சுலபமாக தோன்றியது சுந்தரேசனுக்கு. ஜெகநாதனுடைய வருகையை பற்றிய செய்தி அவர் மனதில் விளைவித்த குழப்பம் நினைத்த மாத்திரத்தில் மறைந்து விடுவதா இல்லை. அவர் எவ்வளவுதான் மறக்க முயன்றாலும் ஜெகநாதனுடைய துரோகத்தை பற்றிய அந்த சிந்தனையே மீண்டும் மீண்டும் தோன்றி அவர் மனதை வதைத்து கொண்டிருந்தது. இதமான வெந்நீரில் அலுப்பு தீர அவர் குளித்து கொண்டிருந்த பொழுது அதே நினைவுகளில்தான் அவர் மனம் கொந்தளித்து கொண்டிருந்தது. ஜெகநாதன் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டான். சிறு வயதில் அவ்வளவு தூரம் பெருந்தன்மையே உருவாக அவன் நடந்து கொண்டதையெல்லாம் வெறும் போலிதானா? சுந்தரேசன் வறுமையுடன் போராடி கொண்டு பள்ளியில் படித்து வந்த அந்த நாட்களில் செல்வ குடும்பத்தில் பிறந்த ஜெகநாதன் எப்படியெல்லாம் அவருக்கு உதவ உற்ற துணையாக இருந்து வந்தான். அதற்கு பின்பு இருவரும் வெவ்வேறு திசைகளில் சென்றுவிட்ட போதிலும் ஜெகநாதன் பழைய பாசத்தை சிறிதும் தளர்த்தி கொள்ளாமல் சந்தர்ப்பம் நேர்ந்த போதெல்லாம் சுந்தரேசனுக்கு உதவியா இருந்து வந்தவன் தானே. அவனுடைய பக்கபலம் இல்லாவிட்டால் சுந்தரேசன் பொறியியல் படிப்பை முடித்திருக்கவே முடியாதே. அந்த நன்றியை கருதிதான் சுந்தரேசன் பொறியியல் பட்டம் பெற்று வெளிவந்ததுமே நாலா பக்கத்திலிருந்தும் அவரை தேடி வந்த வேலை வாய்ப்புகளையெல்லாம் புறக்கணித்துவிட்டு ஜெகநாதன் புதிதாக ஆரம்பித்திருக்கும் தொழில் நிறுவனத்தில் என்ஜினியராக சேர்ந்தார். தலைக்கு மேல் கடன் வாங்கித்தான் ஜெகநாதன் அந்த தொழில் நிறுவனத்தை ஆரம்பித்திருந்தான் என்பது அங்கு சேர்ந்த பிறகுதான் அவருக்கு தெரிந்தது. அவனுடைய குடும்ப சொத்தெல்லாம் அதற்குள் கரைந்து விட்டிருந்தது. பல இன்னல்களுக்கு இடையேதான் அவன் அந்த தொழில் நிறுவனத்தை ஆரம்பித்திருந்தான். அதை அறிந்துதான் சுந்தரேசன் ஊதியம் சொற்பமாயிருப்பதையும் பொருட்படுத்தாமல் அவனுடைய தொழிலை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு தமது திறமை முழுவதையும் அர்ப்பணித்து அவனுடைய நன்றி கடனை தீர்ப்பதற்கு பாடுபட்டு கொண்டிருந்தார். தன் தொழிலின் வளர்ச்சிக்கு ஜெகநாதன் ஒவ்வொரு படியிலும் பொய்யான நடவடிக்கையையே கையாண்டு வருகிறான் என்ற கசப்பான உண்மை சுந்தரேசனுக்கு வேதனை அளித்தது. இருந்தாலும் அந்த துறையில் அத்தகைய தீங்குகளெல்லாம் தவிர்க்க முடியாதவையாக இருக்கலாம் என்று நினைத்து மனதை தேற்றிக் கொண்டிருந்தார். ஆனால் தன்னுடைய மோசடியில் ஜெகநாதன் அவரையும் உடந்தையாக்க நினைப்பான் என்று அவர் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, அந்த மோசடி அம்பலமான போது அதன் பழியை சுந்தரேசன் மேலேயே சுமத்த துணிந்து விட்டானே. வைட்டமின் பிஸ்கட்கள் என்ற ஆடம்பரமான பெயரில் பிஸ்கட்டுகள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் ஃபேக்டரியில்தான் ஜெகநாதன் நடத்தி வந்தான். அவை செலவாவதற்கு உள்ளூர் ஜனங்களை அவன் நம்பியிருக்கவில்லை. உற்பத்தியில் பெரும்பகுதி இராணுவ தேவைகளுக்கே பல இடங்களுக்கும் அனுப்பப்பட்டு வந்தது. அதற்காக பெரிய புள்ளி ஒருவரை பிடித்து வைத்து அவருடைய சிபாரிசின் பேரில் கணிசமான ஆர்டர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தான் ஜெகநாதன். தேவைக்கும் தயாரிப்புக்கும் போட்டி இருந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு தொழில் மிகவும் சுறுசுறுப்பாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. அந்த தொழிற்சாலையில் எந்திரங்களுக்கு பொறுப்பு வகிக்கும் என்ஜினியராகத்தான் சுந்தரேசன் பணியாற்றி வந்தார்.
ஒரு நாள் ஜெகநாதன் முகமலர்ச்சியுடன் அவரிடம் வந்தான். சுந்தரேசன், உன்னுடைய ஒத்துழைப்பால் என்னுடைய தொழிற்சாலை மிகவும் நன்றாக நடந்து வருகிறது. நீ சாதாரண இன்ஜினியராக இருந்தால் போதாது, உன்னையே உற்பத்திக்கு பொறுப்பதிகாரியாக்க தீர்மானித்திருக்கிறேன். இப்போதிருந்தல்ல, நீ வேலையில் சேர்ந்த நாளிலிருந்தே. இன்றிலிருந்து உனக்கு சம்பள உயர்வு மட்டும் கொடுக்கப் போவதில்லை. லாபத்திலும் உனக்கு பங்கு இருக்கும்படியான வகையில் உன்னை இந்த கம்பெனியில் பாகஸ்தராகவும் ஆக்கிக்கொண்டு அதற்கான பத்திரங்களை தயாரிக்க சொல்லியிருக்கிறேன். ஜெகநாதனின் இந்த வார்த்தைகள் சுந்தரேசனின் மனதை நெகிழ செய்துவிட்டன. நண்பர் என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும் என்று மனம் பூரித்தார். அவ்வளவும் நயவஞ்சக நடிப்பு என்பது விரைவிலேயே வெளியாகிவிட்டது. கலப்படம் செய்த மாவை கொண்டுதான் அந்த தொழிற்சாலையில் பிஸ்கெட்டுகள் தயாராகி வந்தது என்றும் அவற்றை உபயோகித்து வந்த இராணுவ முகாம்களில் பலவிதமான வயிற்று கோளாறுகள் நேர்வதற்கு அவை காரணமாக இருந்தன என்றும் குற்றச்சாட்டுகள் உருவாகி அதற்கான விசாரணை ஆரம்பமான போது ஜெகநாதன் எனக்கு ஒன்றுமே தெரியாது, உற்பத்திக்கு பொறுப்பு அதிகாரி சுந்தரேசன் தான் என்று ஒரேடியாக சாதித்து விட்டான். நண்பனின் அந்த நம்பிக்கை துரோகம் சுந்தரேசனை ஒரேடியாக நாசமாக்கிவிடவில்லை. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் நண்பனுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஆனால் நீதி தன் வேலையை நேர்மையாக செய்தது. மேலும் நுணுக்கமான விசாரணை நடந்தபோது சுந்தரேசன் குற்றமற்றவர் என்பது நிரூபணமாகிவிட்டது. அந்த முடிவு அவரிடம் கூறப்பட்டதும் சுந்தரேசன் ஒரு நிமிஷம் கூட அங்கு தங்கியிருக்கவில்லை. மறுபடியும் ஜெகநாதனுடைய முகத்திலேயே விழிப்பதில்லை என்ற உறுதியுடன் அங்கிருந்து சென்று விட்டார். 15 வருடங்கள் சென்றுவிட்டன. இப்போது மீண்டும் புனித நினைவுகள் நிறைந்த விழாவில் பக்தியுடன் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமென்று வந்திருந்த இந்த சூழ்நிலையில் ஸ்தானத்தை முடித்துக்கொண்டு மாற்றுடை அணிந்து அவர் வெளியே வந்தபோது, சார், ஊட்டி ஸ்டேஷன்ல இருந்து உங்கள் சிநேகிதரை அழைத்து வந்துவிட்டேன், தாத்தா உங்களை கூப்பிடுறாரு என்று கூறியவாறு ரமணி உள்ளே வந்தான். இதோ ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன் என்று ரமணியை அனுப்பிவிட்டு சுந்தரேசன் அகிலாவின் பக்கம் திரும்பினார். அகிலா, இப்போது என்ன செய்வது? அந்த துரோகியை இப்போது நேருக்கு நேர் பார்த்தால்? பொறுமையாக இருங்கள். உங்கள் மனதில் ஆயிரம் இருந்தாலும் பெரியவர் எதிரே எதையும் காட்டிக்கொள்ளக்கூடாது. உங்கள் இருவரையும் பற்றி பெரியவர் செய்து கொண்டிருக்கும் கற்பனை சிதறிவிடக்கூடாது என்றாள் அகிலா. சுந்தரேசன் பெருமூச்செறிந்தார். நீ சொல்வது சரிதான். உண்மையை அறிந்தால் அந்த அதிர்ச்சியை பெரியவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. நாங்களும் வர வேண்டுமா? அவசியமில்லை, நான் மட்டும் தலையை காட்டிட்டு வந்துடுறேன் என்று கூறி ஹாலுக்கு விரைந்தார் சுந்தரேசன். ஹாலில் பெரியவர், கணேசன், ஜெகநாதன் மூவரும் உட்கார்ந்திருந்தனர். ரமணியை அங்கே காணவில்லை. சுந்தரேசன் மாடியிலிருந்து இறங்கி வருவதை பார்த்ததும் ஜெகநாதன் முகமலர்ச்சியுடன் எழுந்து நின்றார். 15 ஆண்டுகள் கழித்தும் அந்த முகத்தில் இருந்த மலர்ச்சி சிறிதும் மாறவில்லை என்பதை வியப்புடன் கவனித்தவாறே சுந்தரேசன் அவரை நெருங்கினார்.
உவகை பொங்க ஓடி வந்து சுந்தரேசனை கட்டி தழுவி கொண்டார் ஜெகநாதன். ஆஹா, இவ்வளவு பெரிய சந்தோஷம் இங்கே எனக்காக காத்திருக்கப் போகிறது என்று நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறினார் சுந்தரேசனின் முதுகை உரிமையுடன் தட்டியவாறே. அந்த காட்சியை பார்த்து பெரியவரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி நின்றது. கண்களை துடைத்தவாறு எழுந்து அவர்களுக்கு அருகே வந்தார். இருவரையும் ஒருங்கே அணைத்து கொண்டு, உங்களுடைய நட்பு எப்போதும் இப்படியே இளமை குன்றாமல் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார். உள்ளத்தில் குமுறிக் கொண்டிருந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு எல்லோருடனும் உட்கார்ந்து சிறிது நேரம் ஒப்புக்கு பேசிக் கொண்டிருந்த பிறகு சுந்தரேசன் மேலே தமது அறைக்கு திரும்பி வந்தபோது மாலா மகிழ்ச்சி ததும்ப அவரை எதிர்கொண்டாள். அப்பா, சற்று முன் ரமணி என்னை தோட்டத்தில் சந்தித்தார். என்னை அவருக்கு பிடித்திருக்கிறதாம். நான் அவருக்கு வாழ்க்கை துணைவியாக கிடைத்தால் அதை பெரிய பாக்கியமாக கருதுவாராம். சுந்தரேசன் அவளை வியப்புடன் பார்த்தார். ரமணியின் கருத்து புரிந்து விட்டது. உன் கருத்து? அதை பற்றி அவளிடம் கேட்க வேண்டுமா என்ன என்றாள் அகிலா மிகுந்த குதூகலத்துடன். சொல்லுங்கள் அப்பா, உங்களுக்கு சம்மதம் தானே? மாலாவின் தலையை அன்புடன் வருடினார் சுந்தரேசன். நான் சொல்ல என்ன இருக்கிறது மாலா, பெரியவரின் ஆசிதான் எப்படி எப்படியோ வேலை செய்கிறது என்று தழுதழுத்த குரலில் கூறினார். அன்றிரவு சாப்பாட்டுக்கு பிறகு படுக்கைக்கு செல்ல ஆயத்தம் செய்து கொண்டிருந்த போது கதவை தட்டும் சத்தம் கேட்டது. சுந்தரேசன் கதவை திறந்ததும் உள்ளே வந்த ஜெகநாதனை பார்த்து ஸ்தம்பித்து நின்றார். உரிமையுடன் அவரை அணைத்தவாறு ஜெகநாதன் ஒரு சோஃபாவில் அவரை உட்கார்த்தி தானும் அவர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டார். சுந்தரேசனுடைய இரு கைகளையும் தம் கைகளில் எடுத்துக்கொண்டு அவர் கூறினார். சுந்தரேசன், நான் உனக்கு மறக்க முடியாத துரோகம் செய்துவிட்டேன் என்பது உண்மைதான். இன்னும் அந்த வேதனை உன் மனதில் உறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். பெரியவருக்காகத்தான் என் மேலிருந்த கோபத்தை எல்லாம் நீ கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாய் என்று எனக்கு தெரியும். ஜெகநாதனுடைய பிடியிலிருந்த தம் கைகளை விடுவித்து பின்னுக்கு இழுத்து கொண்ட சுந்தரேசன் கடுமையான குரலில் பேசினார். புனிதமான நினைவுகளுக்காக பெரியவர் சந்நிதிக்கு வந்தேன். துரோகம் நிறைந்த உன்னுடைய பாவ நினைவுகளை இங்கேயும் என்னை தொடரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்றார். சுந்தரேசா, நான் உனக்கு செய்த துரோகத்துக்கு சரியான தண்டனை அனுபவித்து விட்டேன். நீ என்னை வெறுத்து ஒதுக்கிய நாளிலிருந்தே நான் அனுபவித்த துன்பத்தீயில் என் பாப மூட்டைகள் எல்லாம் கருகி சாம்பலாகிவிட்டன. நான் பழைய ஜெகநாதன் இல்லை சுந்தரேசா, புது மனிதனாகிவிட்டேன். சுந்தரேசன் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு மௌனமாக உட்கார்ந்திருந்தார். ஜெகநாதன் உணர்ச்சி மிகுதியில் பேசிக் கொண்டிருந்தார். நீ என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் உன் மனதுல ஒரு மூலையில என்னை பற்றிய அன்பு ஒட்டி கொண்டிருந்தது என்று எனக்கு தெரியும். இல்லாவிட்டால் துன்பத்தீயில் கருகி போயிருக்க வேண்டிய நான் மீண்டும் தலை தூக்கி தழைத்திருக்க முடியுமா? நேர்மையிலும் நல்வாழ்வு காண முடியும் என்பதை எனக்கு உணர்த்தியவனே நீந்தானே.
சுந்தரேசன் அசையவில்லை. அவர் பார்வை எங்கோ சூனியத்தை பார்த்து கொண்டிருந்தது. ஜெகநாதன் ஒரு பெருமூச்சுடன் கூறினார். என்னுடைய கதையை எல்லாம் இப்போது எதற்காக கூறிக்கொண்டிருக்க வேண்டும்? ஒன்று மட்டும் உன்னை நான் கேட்டுக்கொள்வேன். புனித நினைவுகளுக்காக பெரியவர் சந்நிதிக்கு வந்திருப்பதாய் கூறினாய். அந்த நினைவுகளில் மற்ற மாசெல்லாம் மறைந்துவிட வேண்டாமா? யோசித்துப்பார். பெரியவர் சந்நிதியிலிருந்து மனதில் மாசுடன் திரும்பினால் பெரியவருடைய ஆசிக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும். கண்களை துடைத்து கொண்டு ஜெகநாதன் எழுந்து சென்ற பின்பும் சுந்தரேசன் அசைவற்று உட்கார்ந்திருந்தார். அகிலா அவர் அருகில் வந்து பரிவுடன் அவர் தோளில் கை வைத்ததும் தான் அவருக்கு உணர்வு வந்தது. அவரால் எதுவுமே பேச முடியவில்லை. பொங்கி பொங்கி அழுதார். மறுநாள் சதாபிஷேக வைபவத்தில் ஆசியின் வடிவமாக அமர்ந்திருந்தார் பெரியவர். ஜெகநாதனும் சுந்தரேசனும் மாலாவும் ரமணியும் இணை இணையாக வந்து அவர் பாதங்களில் வணங்கிய போது எல்லாம் புரிந்து கொண்ட புன்னகையில் அவருடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் வீசியது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.